இன்றைக்கி விசுவாசி வீட்டில் பேய் பிடிச்சி ஆடுறாங்கனாக்கா ஏன் ஆடாவது? எவன் ஜெபம் பண்ணாலும் போகாது. யாரோ ஒருத்தர், அதாவது 10 பேரில் ஒருத்தன் ஜெபம்னா தான் கேட்குது. அது அவனுக்கும் வாயிலையும் கர்த்தர் வார்த்தையை வச்சு அனுப்புகிறார். ஐயா இதெல்லாம் செஞ்சிங்களா இது சரியாயிடும்னா, நீ வந்தீங்கன்னா பேய் ஒட்டி ஒட்டு போ, ஃபுல்லாக போகாது, இப்படி தான் இருக்குன்னா பரவாயில்ல, அது எப்பப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் உன்னை கூப்பிட்றேன்னு. ஏன் விசுவாசி வீட்டில் பேய் பிடிக்குது? சவுல் ராஜா மாதிரி தான். அமலேக்கியர் இடத்துலேருந்து பொருளாதாரம் வேணும். அந்த அந்த பொருளாதாரம் அமலேக்கியர் தேவனுடைய பார்வையில் கட்டும் கோபத்தில் இருக்கிறாங்க. கர்த்தருடைய இருதயத்தில் கொதித்து கொண்டிருக்கிறது அமலேக்கை குறித்து. ஜனங்களை அப்பமும் ரசமும் எடுத்துன்னு வந்து வரவேற்கணும். இதை பாருங்க, எதுவும் ஈயாத ஜனங்க, கருமித்தனமாக இருக்கிறவங்க. இப்போ புரியுதா எங்கே லேண்டப் ஆகுதுன்னு? தசமாகம் கொடுக்க சொன்னது உண்டோ? காணிக்கை ஏன் கொடுக்குறீங்க? அவங்க இப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க, அவங்களுக்கு எங்கெங்கேருந்தோ வருது, நீங்கள் கொடுக்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் தான் அது, புதிய ஏற்பாட்டில் அது இல்லை. இங்கே பாருங்கள், அமலேக்கியர் அப்பமும் ரசமும் எடுத்துகிட்டு வரணும் இஸ்ரேல் புத்திரர்களுக்கு. ஆனால் அதை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, என்ன பண்ண நீ? வழி மறைச்ச, விசுவாசம் திருப்பி போடுறியே அமலேக்கே, உன்னை நான் விட மாட்டேன். சவுலுடைய காலத்துக்கும் இது ஆரம்பித்தது. எங்கே நடந்தது இது? மோசே காலத்தில் ஆரம்பித்தது இந்த பகை. பூமியில் இல்லாதபடிக்கு அவனை அழித்து போடுறேன்னு சொன்னது. சவுல் கிட்டே வந்து கர்த்தர் அதை பணிவிடையாக கொடுக்குறார், ஒரு ஊழியமாக கொடுக்குறார். இதை செஞ்சிருப்பா, அவங்ககிட்ட இருந்து எதுவும் எடுக்காதேன்னு. இது போய் அங்கே என்ன பண்ணிடுச்சு, அங்கேருந்து கூப்பிட்டு வந்து கழுதையும் மந்தைகளை கொண்டு வந்து ஆலயத்தின் அரண்மனையில் முற்றத்தில் கட்டி வச்சிருச்சு. இந்த மனுஷன் வச்சிட்டார். அந்த மாதிரி கேட்டால் கர்த்தருக்கு பலி செலுத்துறான்னு. அதுதான் இந்த மனுஷனுக்கு இது ஆவிக்குரிய அறிவும் ஆவிக்குரிய அபிஷேகத்தோடு இதை படிக்கிற பொழுது சவுலை எப்படி இருக்கும், எவ்வளோ கோபம் வரும். இவர் கர்த்தருக்கு ஆராதனை செய்யறதுக்கு அண்ட சராசரியும் படைத்த கர்த்தருக்கு மந்தைகளை பெருக பண்ண தெரியாதா? இது போய் அமலேக்கியர் எடுத்து தான் வரணுமா? நான் ஊழியத்துக்கு கொடுக்குறேன், நான் இதுக்கு கொடுக்குறேன், எத்தனையோ ஊழியங்களை தாங்குறோன்னு வாழ்க்கையில் இது நடக்கும். எத்தனையோ பல ஊழியர்களை தாங்குகிறான் என்று சொல்லுகிறவருடைய வாழ்க்கையிலே இந்த கோளாறுகள், இந்த ஞான குறைவு இருக்கும். ஏன்னா இது ஒரு செய்தி கேட்காது, பல செய்தி கேட்கும். ஒரு செய்தியிலும் உருப்படியாக இருக்காது. வரவெல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தானே போகிறான். இது சபைக்கு அடங்காது, சத்தியத்துக்கு அடங்காது. இது மந்தை மேய்ப்பன் இல்லாத ஆளாக சுற்றி கொண்டிருக்கும். எல்லா பிரபலியங்களுடைய நம்பரும் இருக்கும். எல்லாரோடையும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கும். எனக்கு இவனை தெரியும், அவனை தெரியும், அவனை தெரியும், இவனை தெரியும். இது அரசியல் வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி இது ஆவிக்குரிய துஷ்டம் இவன். ஒரு மந்தை ஒரு மேய்ப்பன், உபதேசம், சத்தியம், தேவசபை, திருவிருந்து, சபை உபவாசம், அவ்வளோதான்.